திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதி நேரிழையே சீதீவையும் சிலவோ விளையாடி இடம் ஏதோ சிற்றம்பலத்துள் ஈசனார்கண்.
नमस्ते भगवन् विश्वेश्वराय महादेवाय त्र्यम्बक अयं मे शिवहस्तः। ॐ मतीदेवताम्बिका।
திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கு என் வாயிரா பகல் நாம் பேசும்போதெப்போதி போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையே சீதீவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்கண் வாரியாம் ஆரேலோர் எம் பாவாய். நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம் அரகர சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். சிவ சிவ
சாணிந்திரியாய தக்குரு
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஸ்ரீ சிவகாமி அம்பிகை திருவடி போற்றி.
ॐ शुक्लां वरदरं विष्णुं सतिवर्णं चतुर्भुजं षण्णवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये प्राणानायं यां शुभाभ्यां शुभे शोभने शुभमुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराह कल्पे नाम संवत्सरणे शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल सद्गुण विशेषेण वसिष्ठायाम् अस्यां शुभतिथौ ममोवाक्तसमस्त दुर्दक्षयत्वाराशि परमेश्वर आज्ञेया परमेश्वर।
என்பான் கலந்த இறைவா போற்றி. ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஏகம் நடம் செய்யம்மான் போற்றி. இகபரம் அருளும் ஈசா போற்றி. அகங்கரை நடனத்தரசே போற்றி. ஈரில் மறை முதல் இடையோய் போற்றி. மாறில் நடமிகு வள்ளால் போற்றி. உரையுணர்விகந்த ஒருவ போற்றி. அரைபுலித்தோலணி அப்பா போற்றி. ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஆழியான் காண அடியோய் போற்றி. எல்லையில் இன்ப நடத்தாய் போற்றி. தொல்லை வினை தீர் சுடரே போற்றி. ஏனோர்க்கரிய ஏந்தால் போற்றி. மானோர் கைக்கொள் மன்னே போற்றி. ஐயார் அமர்ந்த அரசே போற்றி. வைகுள் சூலக்கையா போற்றி. ஒரு கால் தொழினும் ஒப்போய் போற்றி. இருகால் இசைய ஆடுவோய் போற்றி. ஓங்காரப் பொருள் உடையாய் போற்றி. பாங்காய் நடனிடு பரனே போற்றி. அரணே போற்றி. தொடர்போய் போற்றி. கிளரொளி அம்பலக் கிழவோய் போற்றி. வளர்வெளி ஆடிய மாதவ போற்றி. குறுங்கணி கொன்றை முடியாய் போற்றி. ஒரு நடம் செய்யும் உறவோய் போற்றி. கூடல் விளங்கு குருமணி போற்றி. ஆடல் அரசே அமர போற்றி. கொளக்கொளக்குறையா நிறைவே போற்றி.
அமிழ்தே போற்றி. கோவே கூத்தா குணமலை போற்றி. சேவேற்று கொடி தேவா போற்றி. அஞ்செழுத்துட்பொருள் ஆனாய் போற்றி. நஞ்சமர் கண்ட நாயக போற்றி. மும்மலம் முறுக்கும் செம்மால் போற்றி. செம்மை சேர் நிறத்துச் சேவக போற்றி. அரதன சபை நடம் ஆடியோய் போற்றி. அரு கோழி சிலம்ப சிலம்பும் குறுகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் வீடு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழீதன்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். முன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உள் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாத மலர் போதாற் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற்பிழா பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயா வழி அடியோ வாழ்ந்தோங்கான் ஆரழல் போல் செய்யாவள் நீராடி செல்வா சிறு மருங்குல் மையார் தடங்கள் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்டு அருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆத்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டாற்ப பூர்த்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீராடேலோர் எம்பாவாய். பைங்குவளைக்கார் மலராள் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் அறவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் அடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
அம்பிகா உடனுடைய சிவசிதம்பரேஸ்வராய நம.
சிற்றபேசா ஸ்ரீ சிவகாமி அம்பிகை திருவடி போற்றி. மணிவாசகப் பெருமான் மலரடி போற்றி.
உற்சவத்தை நடத்தி வச்சிருக்கின்றார்கள் லோகநாதன் குடும்பத்தினர்கள். அவர்களுக்கும் இந்த ஆலயத்திலே குழுமி இருக்கின்ற பக்த கோடி மக்களுக்கும் எல்லாம் வல்ல சிவகாமி அம்பிகா உடனுரை சிவசிதம்பரேஸ்வரர் சகல கடாட்சத்தையும் கொடுத்து பெருவாழ்வு வாழ வைக்க வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு பக்த கோடி மக்கள் எல்லாம் சாந்தனமத்து.
நற்றவம் வேள்வி மல்கு மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம்.